வணக்கம் மக்களே. பாருங்க, காலையில் டேபிள் ரோஸில் பற்றியலா இன்னைக்கு பூக்கள் விரிஞ்சது பிறகு வீடியோ எடுக்கணும்னு வந்திருக்கேன். பார்த்துருங்க, வேலைக்கிழமையாட்டு. பாருங்க, அங்கே ஒரு சங்கு புஷ்பம் நிற்கி, இங்கே டேபிள் ரோஸ் நிற்கி. இங்கே பாருங்க, மெக்சிகன் இதெல்லாம் ஆலாவிருஷம். பாருங்க, தெட்டிப்பூ. இன்னைக்கு மூணு கலர், மூணு செம்பருத்தி. ஒன்று, ரெண்டு. இங்கே மெக்சிகன். இங்கே பாருங்க, டேபிள் ரோஸு எவ்வளோ அழகாக பூத்து நிற்கி பற்றியலா. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, பட்டால்வடி. இது மஞ்சள் கலர். இதெல்லாம் இதில் எத்தனை கலர் பற்றியில்? ஒன்று, ரெண்டு. பர்பிள் கலரு, வெள்ளை கலரு. இங்கே வாடாமல்லி கலரில் ஒத்த அடுக்கு, இது பர்பிள் கலரில் ஒத்த அடுக்கு, வாடாம வெள்ளை டேபிள் ரோஸு. பாருங்க, பாருங்க, சுகருக்குள்ள பூ, வாடாமல்லி கலர். நேற்றைக்கு கல்யாண வீடு ஆனனால சினிமா பாட்டு காப்பிரைட் வரோன்னு நேற்றைக்கு எடுக்கல. நேற்றைக்கு பூக்கள் விரிஞ்சு வாடி நி. இங்கே மஞ்சள் கலர் பூ பாருங்க. இந்த ஜினிகாயில் மூணு கலரு, மஞ்சள், இந்த கலரு, சந்தன கலரு, இந்த மஞ்சள் பூ. இங்கே சங்கு புஷ்பத்தில் ஒத்த அடுக்கில் ஒன்று பூத்துருக்கு. வாடாமல்லி, வெள்ளை கலரில் பால்சம். பாருங்க, இந்த பூ பால்சத்தில் இதில் ரெண்டு கலர் அங்கே பார்த்தியா? பாருங்க, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்களாட்டு எவ்வளவு பூக்கள் பற்றியெல்லாம். வணக்கம்.